பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் வலுவாய் தொனிக்கும் ஏழாம் எக்காள சத்தம். பயப்படாதிருங்கள், இதோ சர்வ சிருஷ்டிக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட காலத்தை தாண்டியும் ஸ்தோத்தரிக்கப்படுகின்ற சர்வ வல்லமையுள்ள மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் வாருங்கள். சர்வத்தையும் வார்த்தையினால் ஜெனிப்பித்த மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவுக்கு எபிரேயர் பதினொன்று ஒன்றில் உள்ள வேத வாக்கியத்தின்படியான விசுவாசத்தால் கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். அப்பொழுது அவர் உங்களுக்கு இப்பொழுதே இளைப்பாறுதலை தந்தருள்வார். ஆண்டவரும் சர்வவல்லமுள்ள நம்முடைய பிதாவுமாகிய கிறிஸ்து இயேசுவினால் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்கள் மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிபூரணத்தை அடையும்படி கர்த்தராகிய கிறிஸ்துவினால் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட உங்களை கிறிஸ்துவுக்குள் விசுவாசத்திற்கு கீழ்ப்படிய பண்ணும்படியாக சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் ஆதி அப்போஸ்தல உபதேசமாகிய மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்கும்படியாக உன்னதத்திலிருந்து அனுப்பப்பட்டு கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் கிருபையையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் பெற்றுக் கொண்டதால் உங்கள் மத்தியில் உயிரோடு இருக்கின்ற அப்போஸ்தலனாகிய சிலுவான் பவுல் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட ஒப்புரவாகும்படி மீண்டும் உங்களை அழைக்கின்றேன். விசுவாசத்தினால் தேவனுடைய குமாரனானவர்களுக்கான கர்த்தரின் வழிநடத்துதல் பகுதி மூன்று. நீ கர்த்தரால் அங்கீகரிக்கப்பட்ட தேவனுடைய புத்திரராயிருக்கிறாயா? இந்த தலைப்பிலே இன்று மகிமையின் பிதாவின் உபதேசத்தை குறித்து காண்போம். நம்முடைய மகிமையின் பிதாவின் நாமமாகிய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களை விசுவாசத்தால் மறுபடியும் அவருக்கு பிறப்பதாகிய கர்த்தராகிய கிறிஸ்துவின் குமாரத்துவத்துக்குள் மீண்டும் வரவேற்கின்றேன். யோவேல் ரெண்டு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டின் படி பரிசுத்த ஆவியினால் ஞான ஸ்நானம் பெற்றதினால் தேவனுடைய பிள்ளைகளானவர்களே, மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் எப்படிப்பட்ட பிள்ளைகளாக மறுரூபமாயிருக்கிறீர்கள் என்று உங்களை நீங்களே வேத வாக்கியங்களின்படி சோதித்து அறிந்து நீங்கள் தேவனுக்கேற்ற கிரியைகளினால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் உங்கள் குமாரத்துவத்தில் பலப்படுங்கள். ஏனென்றால் தேவனுடைய குமாரன் என்ற உவமையின் உபதேசம் மாம்சத்தில் இருந்தும் விசுவாசத்தால் பிள்ளைகளானவர்களுக்கு மட்டும் எழுதப்பட்டதில்லை, அது பிதாவின் மகிமையை வெளிப்படுத்தவும் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றபடியினால் சுயாதீன பிரமாணமாகிய பூரண பிரமாணத்தை கர்த்தரால் திறக்கப்பட்ட விசுவாசத்தின் கண்களை கொண்டு விசுவாச பிரமாணத்துக்கு ஏற்றபடி உணர்ந்து கொள்ள அனுதினமும் கர்த்தரிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள் என்று மகிமையின் பிதாவாகிய ஒருவரும் காணாதவரும் காணக்கூடாதவருமாகிய பரிசுத்த ஆவியானவர் உங்களை எச்சரிக்கின்றார். எபிரேயர் பதினொன்று ஒன்றின்படியான விசுவாசத்தால், யோவேல் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டின் படி பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் பெற்றவர்களே ரோமர் எட்டு பதினான்கு முதல் இருபத்தி மூன்று வசனங்களில் உள்ள உவமையின் உபதேசங்களின்படி பரிசுத்த ஆவியாகிய தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்கள். இவர்களே தேவனுடைய புத்திரருமாயிருக்கிறார்கள். இவர்கள் மாத்திரமே வேறெந்த பிரமாணத்திலிருந்தும் பாவத்திலிருந்தும் மரணத்திலிருந்தும் கர்த்தரால் விடுவிக்கப்பட்டிருக்கின்றபடியால் திரும்பவும் அவைகளுக்கு பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகின்ற புத்திர ஸ்வீகாரத்தின் ஆவியை பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் ஞான ஸ்நானத்தினாலே பெற்றீர்கள். எனவே நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று உறுதிப்படுத்தி பரிசுத்த ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியினை கூட சாட்சி கொடுக்கிறவராயிருக்கிறார். இப்படி சர்வ சிருஷ்டியும் கர்த்தருடைய புத்திரர் வெளிப்படுவதற்கு மிகுந்த ஆவலோடே காத்துக் கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் சிருஷ்டியானது விசுவாசத்தின் பரிபூரணத்தினால் பரிசுத்த ஆவியினால் கொடுக்கப்படும் ஞானஸ்நானத்தினால் பழைய பிரமாணம், பாவம், மரணம் என்ற அழிவுக்குரிய அடிமைத்தனத்திலிருந்து முற்றிலுமாய் விடுதலையாக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளைகளுக்குரிய மகிமையான மகிமையின் பிதாவை அப்பா பிதாவே என்றழைக்கும் சுயாதீனத்தை பெற்றுக் கொள்வதாகிய சரீர மீட்புக்குள் பிரவேசிக்கின்றது. கலாத்தியர் நான்கு ஆறு முதல் ஒன்பது வசனங்கள் கற்றுக் கொடுக்கின்றபடி இப்படி நாம் உன்னதமான தேவனுடைய ராஜ்யத்தில் உள்ள மகிமையின் பிதாவின் புத்திரராய் இருக்கிறபடியினால் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய நான் என்று தன்னை அறிவித்த சர்வ வல்லவரை அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக மகிமையின் பிதா தமது குமாரனுடைய ஆவியை நம்முடைய இருதயங்களில் அனுப்பினார். இப்படி கர்த்தருடைய ஆவியை பெற்றதினால் குமாரன் ஆனவனே தேவனுடைய பிள்ளைகளுக்குரிய மகிமையான கர்த்தரை இன்னார் என்று அறிந்தவனும் கர்த்தரால் அறியப்பட்டவனுமாயிருக்கிறார் என்று வார்த்தையாகிய கர்த்தர் வெளியரங்கமாக இங்கே அறிவிக்கின்றார். இப்படியாக உன்னதமான தேவனுடைய ராஜ்யத்தில் உள்ள மகிமையின் பிதாவின் புத்திரராயிருக்கின்றவர்களுக்கு கர்த்தர் வெளிப்படுத்துகின்றதாவது ஆயிற்று, நான் ஆல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாயிருக்கின்றேன். தாகமாயிருக்கின்றவனுக்கு நான் ஜீவ தண்ணீர் ஊற்றில் இலவசமாய் கொடுப்பேன். உலகத்தையும் பாவத்தையும் மரணத்தையும் விசுவாசத்தினால் ஜெயம் கொள்ளுகின்றவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வான். இம்மையிலும் மகிமையிலும் நான் அவன் மகிமையின் கர்த்தராயிருப்பேன். நித்தியமாக அவன் என் குமாரனாயிருப்பான். மீண்டும் அறிவிக்கின்றேன், நன்றாய் கவனி. நீ சரீரத்தில் இருக்கின்ற பொழுதே கர்த்தராகிய கிறிஸ்து மகிமையின் பிதாவாக சிங்காசனமிட்டு அமர்ந்து ஆளுகை செய்கின்ற இருதயம் உள்ள தேவனுடைய ராஜ்யமானவனே மகிமையின் பிதாவை இன்னார் என்று அறிந்தவனும் அவரால் அறியப்பட்டவனுமாயிருக்கின்றான். இப்படி கர்த்தரால் கண் திறக்கப்பட்டதால் மறுரூபமானவன் ஒருபோதும் தன்னை கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு சமமாக்க மாட்டான். உன் விசுவாசம் பிதாவினால் அங்கீகரிக்கப்பட்டதினால் மகிமையின் பிதாவாகிய கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு வசனங்களின்படி தண்ணீரினாலும் யோவேல் இரண்டு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வசனங்களின்படி பரிசுத்த ஆவியினாலும் ஞான ஸ்நானம் பெற்றிருக்க வேண்டும். அப்படி பெறாமலே தன்னை தேவனுடைய குமாரன் என்று சொல்லும் எவனும் கர்த்தருடைய பார்வையில் பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலைபாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரகாராதனைக்காரரும் பொய்யருமாயிருக்கின்றார்கள். இவர்கள் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகம் எரிகின்ற கடலிலே பங்கடைகின்றவர்களாயிருக்கின்றார்கள் என்று உங்களுக்கு மீண்டும் அறிவிக்கின்றார். வெறும் தண்ணீரில் வேறொரு மனுஷனால் மூழ்கி எழுந்து தன்னையும் ஞானஸ்நானம் பெற்றவனாக எண்ணிக்கொள்ளுகிற எவனுக்கும் இப்பொழுது இங்கே அறிவிக்கப்பட்டது வெறும் இடி முழக்கம் போன்ற சத்தமாகவே ஒலிக்கும். அவர்களால் இதை உணர்ந்து கொள்ள முடியாதபடி கர்த்தர் தாமே அவர்களுக்கு ரோமர் பதினொன்று எட்டில் எழுதியிருக்கின்றபடி கனலித்திரையின் ஆவியையும் காணாதிருக்கிற கண்களையும் கேளாதிருக்கிற காதுகளையும் கர்த்தரே அவர்களுக்கு கொடுத்தார் என்று எழுதியிருக்கிறபடி ஆயிற்று. நீங்கள் எப்படிப்பட்ட தேவனுடைய குமாரனாக மறுரூபமாகி இருக்கிறீர்கள்? கர்த்தர் உங்களை பார்த்துக் கொண்டிருக்கின்றார். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கின்றது. நீ கர்த்தரால் அங்கீகரிக்கப்பட்ட தேவகுமாரனாக மறுபடியும் நினைப்பூட்டுகின்றேன். கொலோசேயர் இரண்டு பன்னிரெண்டில் வெளிப்படுத்தினபடி பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் ஞான ஸ்நானத்தினாலே கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட அடக்கம் பண்ணப்பட்டவர்களாகும் மரித்தோரிலிருந்து தன்னுடைய வல்லமையினால் எழுந்த மகிமையின் செயலின் மேலுள்ள விசுவாசத்தினாலே கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட உயிர்த்தெழுதலின் சாயலில் இணைக்கப்பட்டதால் எழுந்தவர்களாகவும் இருந்து கர்த்தருடைய சித்தத்தின்படியே நியாய பிரமாணத்துக்கு மரித்து கர்த்தரின் மகிமையை விசுவாசிக்கின்றதால் தன்னுடைய வல்லமையினால் எழுந்த அவரோடு கூட எழுப்பப்பட்டவர்களாக கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கனி கொடுக்கின்றவனாக, அதாவது உன்னை அனுப்பினவனுடைய மகிமையை தேடி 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 அறிவிக்கின்றவனாக, பிதாவின் காணக்கூடிய ரூபமான கிருபையானவருக்குள் கடைசி வரை நீ நிலைத்திருப்பாயானால் நீயும் தேவனுடைய குமாரனுடைய நிழலாக அல்ல, அவருடைய நிழலை போல மறுரூபம் ஆக்கப்பட்டதால் உன் விசுவாசத்தால் கிருபையானவருடைய மகிமையை கண்ட கர்த்தராகிய கிறிஸ்துவினால் மறுரூபமாக்கப்பட்ட தேவகுமாரனாக கர்த்தருக்கென்று கனி கொடுப்பதில் நித்திய நித்தியமாக நிலைத்திருப்பீர்கள். ஆமென். நீ உயிரோடு பூமியில் வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்பம் பிக்குதலில் பங்கு கொள்ள அதிகாலையில் சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட நீ சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்திற்கு செவி கொடுத்து அதை உணர்ந்து கொள்வதனால் புசித்து உணர்த்தப்பட்டதை உங்கள் ஆவியாத்துமா சரீரத்தில் நிறைவேற்றுகின்றதனால் பானம் பண்ணி உங்கள் விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகிற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்ட சகலரையும் அப்படியே கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்யுங்கள். பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவுகூரும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமென். எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாம் எக்காள சத்தம் உங்கள் இருதயத்தில் தொனிப்பதாக. அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் ஏழு முப்பத்தி எட்டின் வழிநடத்துதலினால் எபிரேயர் பதினொன்று ஒன்றின் கட்டளையில் வெளிப்படுத்தும்படி யோவான் பதினான்காம் அதிகாரம் ஏழு முதல் பதினொன்று வசனங்களின்படி கர்த்தராகிய கிறிஸ்து தன்னையே மகிமையின் பிதாவென்று உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாயிருந்து ரோமர் ஒன்று இருபதின்படி உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் காணாததும் காணக்கூடாததுமாகிய நித்திய வல்லமையையும் மகிமையையும் கர்த்தராகிய கிறிஸ்துவிடத்தில் மாத்திரம் உள்ளது என்பதில் ஏசாயா நாற்பத்தைந்து இருபத்தி நாலு பரிசுத்த ஆவியானவர் முன்னறிவித்து வெளிப்படுத்தும்படி உங்கள் முழு இருதயத்திலும் நிச்சயம் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் மகிமையில் உள்ள தூதர்களும் ஆதி அப்போஸ்தலரும் இப்பொழுது நாங்களும் எங்கள் வீட்டாரும் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் இப்படி ஒரே சிந்தையாயிருந்து விசுவாசத்தால் கீழ்ப்படிந்திருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றேன். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தையுடைய சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய தேவனும் இரட்சகரும் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட மகிமையின் கர்த்தருமாகிய கிறிஸ்து இயேசுவினுடைய கிருபையும் அவருடைய மனதுருக்கமும் அவருடைய தயவும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய இயேசுவை சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிப்பதால் கீழ்ப்படிந்து அதை அறிக்கையிடுவதால் ரட்சிக்கப்படுகின்ற உங்கள் அனைவரோடும் கூட இம்மையிலும் காலத்தை தாண்டி மகிமையிலும் நித்திய நித்தியமாக நிலைத்திருப்பதாக. ஆமென். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்கச் செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆமென்.